கோவையில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் தனியார் நிதி பங்களிப்புடன் மாநகர் பகுதிகளில் உள்ள குளக்கரைகள் மற்றும் பிரதான சாலைகளில் உள்ள ரவுண்டானாவில் தமிழர்களின் பாரம்பரிய கலைகள் மற்றும் கலாச்சாரத்தை பறைசாற்றும் வகையில் பல்வேறு சிலைகள் அமைக்கப்பட்டு கோவை மக்களின் ஏகோபித்த பாராட்டுதல்கள் குவிந்த நிலையில், தற்போது இந்தியாவிலேயே முதன்முறையாக இந்தியாவின் தேசிய சின்னமான அசோக சக்கரம் சிங்கமும் கொண்ட சிலை கோவையில் நிறுவியது வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாக மாறியுள்ளது. இதனால் பொதுமக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்று பாராட்டுகள் குவிந்து வருகின்றனர். கோவை உக்கடம் பேருந்து நிலையம் அருகே உள்ள ரவுண்டானாவில் இந்தியாவில் முதன்முறையாக தேசிய சின்னமான யானை, எருது, குதிரை, சிங்கம் என நான்கு விதமான விலங்குகள் இடம்பெற்றிருக்கும் கம்பீரமான அசோக சக்கரம் சிலை திறப்பு விழா நடைபெற்றது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சியில் கோவை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிலையினை திறந்து வைத்தார். இந்தியாவின் தேசிய சின்னம் என்பது அரசு முத்திரைகள், ரூபாய், நாணயம் போன்றவற்றில் பொறிக்கப்பட்டுள்ளன. அசோக தூணில் உள்ள சிங்க தலைகள் இந்திய அரசு மற்றும் இந்திய குடியரசின் சின்னமாகவும் கருதப்படுகிறது. நாட்டின் ஒற்றுமை மற்றும் பெருமையை பறைசாற்றும் வகையில் இந்த சிலை அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்நிகழ்ச்சியில் நமது பாரம்பரிய கலைகளின் சிறப்பை எடுத்துரைக்கும் வகையில் பரதநாட்டியம், கதகளி உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் அரங்கேறியது. கோவையின் அடையாளமாக திகழும் இந்த அசோக சக்கர சிங்கமும் கொண்ட சிலையானது இயற்கை சூழல் மிகுந்த கோவை மாநகரின் அழகிற்கு மேலும் ஒரு மகுடம் சூட்டும் வகையிலும் பொதுமக்களிடையே தேசப்பற்றையும் ஒற்றுமையையும் வலியுறுத்தும் வகையில் அமைந்துள்ளதாக பொதுமக்கள் மற்றும் தன்னார்வலர்கள் பலரும் கருத்து தெரிவித்தனர். Black sheep media R Satishkumar மற்றும் ஆர் மகாபிரபு ஆகியோர் சிலை வடிவமைத்து நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திறப்பு விழாவில் மாநகராட்சி அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் மற்றும் பல்வேறு அமைப்புகளின் பிரதிநிதிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நாங்கள் வந்து ஃப்ளாக்ஷிப் மீடியா ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்ட்ஸில் பியூட்டிஃபிகேஷன் ஆஃப் ரவுண்டானாஸ் பண்ணுறோம். ஸோ இந்த அசோகா பில்லருன்றது வந்து ஒரு புது கான்செப்டாக இன்ன வரைக்கும் எல்லா இடத்துலையும் வந்து ஸ்தூபியோடு இருக்கும். இந்த எம்பளத்தையே வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயமா பண்ணணுங்கிறதுக்காக முக்கியமாக வந்து அதிக ஸ்பேஸ் இருக்க ஒரு இடத்துல இதை பண்ணோம்னா தான் நம்ம நாட்டோட சிறப்பம்சம் தெரியுங்கிறதுக்காக இவ்வளோ பெரிய ஸ்பேஸ் இப்போ தான் கிடச்சிது நமக்கு. ஸோ அதனால் இதை பண்ணோம். இது வந்து சார் ஆர்கோல்டு சேர்மன் இவர் தான் இதோட ஸ்பான்சரு. இந்த விஷயத்தை வந்து நாங்கள் கமிஷனர்கிட்டையும் கலெக்டர்கிட்டையும் பெர்மிஷன் வாங்கி beautification of smart city projects இதை பண்ணியிருக்கோம்.
எவ்வளோ ஹைட்டுங்க இது?
இது வந்து கரெக்டாக 15 ஃபீட் வருங்க. 14.5 to 15.5 feet வரும் உங்களுக்கு இது. இதோட வெயிட் கிட்டத்தட்ட ஒரு 1.5 டன்ஸ் இருக்கும். ஸோ அதான் ஃபஸ்ட் டைம் இந்த ஒரு எம்பளத்தை மட்டும் தனியாக முக்கியத்துவம் கொடுத்து பண்ணியிருக்கோம்.
என்ன மெட்டீரியல் இது?
இது ரெசினில் பண்ணியிருக்கோம். இது பராமரிப்புலாம் ஆர்கோல்டு தான். மெயின்டெனன்ஸ் வந்து ஸ்பான்சர் அண்ட் மெயின்டெனன்ஸ் வந்து ஆர்கோல்டு. அதான் அண்ணங்கிட்ட.
யார் வந்து ஓப்பன் பண்ணாங்க அதெல்லாம் சொல்லுங்க.
சாரி, இது வந்து கமிஷனர், கார்பரேஷன் கமிஷனர் சார் வந்தார்.
யார் வந்து ஓப்பன் பண்ணாங்க அதெல்லாம் சொல்லுங்க.
மிஸ்டர் சிவகுரு சார் வந்து ஓப்பன் பண்ணார். ஸோ இன்னும்
இந்த மாதிரி ஸ்டாச்சு கோயம்புத்தூர்ல எவ்வளவு பண்ணியிருக்கிறீங்க? அது எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க வேற என்னென்ன பிளான் வச்சிருக்கீங்க?
இது 8th statue இப்போ வரைக்கும். இன்னும் 5 to 6 statues இன்னும் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ எல்லாமே அந்தந்த கிளைண்ட்ஸ், அந்தந்த ஸ்பான்சர்ஸ் தான் இந்த மெயின்டெனன்ஸ் பார்த்துக்கிறாங்க. நாங்களும் எங்களோட மெயின்டெனன்ஸ் எங்களோட சைட்லேருந்து சப்போர்ட்டும் இருக்குது மெயின்டைன் பண்ணுறதுல. ஸோ இப்போ வரைக்கும் பண்ண ஸ்டாச்சூஸ் எல்லாமே வெல் மெயின்டைன்டு, எல்லாமே லைட்டிங்கோட எல்லாமே ப்ராப்பராக இருக்குது.
நான் வந்து ஆர்கோல்டுங்க. இதை வந்து இந்த ஸ்தூபி வந்து மெயின்டெனன்ஸ் வந்து ஆர்கோல்டு தான். இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா கோயம்புத்தூரில் இந்த உக்கடத்தில் இந்த அளவுக்கு இடம் கிடைச்சதுங்கிறதுக்கு கார்பரேஷன் கமிஷனுக்கு வந்து நன்றி சொல்லணும். ஏன்னா இது வந்து பின்னாடி வந்து நாங்கள் வந்து இன்னும் 2-3 பண்ண போகிறோம்.